seeman ஒரு மிகப்பெரிய சிந்தனையாளன்னா நான் பார்க்குறேன். அப்படியாப்பட்ட சிந்தனையாளன் இதை தடுக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார். seeman ஒரு தேர்தலை மட்டும் வைத்து முன்வைத்து இந்த சமுதாயத்தை அணுகக்கூடிய நபர் அல்ல. seeman இந்த தலைமுறையை, அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளை மனதில் வைத்து இயங்கக்கூடிய நபர் அப்படின்னும் பொழுது அவர் கண்டிப்பாக இதை கேள்வி கேட்கிறாரு, கேட்க தானே செய்வார். இப்போ அதில் என்ன பிரச்சனை? எதிர்வினை ஆற்றணும்னா நீ ஒரு மேடை போட்டு எதிர்வினை ஆற்று, அதை விட்டுட்டு அவர் வீட்டை போய் முற்றுகையிடுவேன்னா ஏன் ஜனநாயகத்தில் கேள்வியை கேட்கக்கூடாதா? விமர்சனங்களை வைக்கக்கூடாதா? யாரும் எதுவுமே பேசக்கூடாதா? நாம் தமிழருடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அந்த தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்கிற நிலையில தான் அந்த கருத்தை சொல்றாரு, அந்த மேடையில தான் அந்த கருத்தை சொல்றாரு. அப்படின்னும் பொழுது நியாயமாக நீங்கள் யாருடைய வீட்டை போய், நீங்கள் யாருடைய எந்த இடத்தை போய் நீங்கள் முற்றுகையிட வேண்டும்? அப்படி முற்றுகையிடப் போகிறீர்கள் என்றால் நீங்கள் முற்றுகையிட வேண்டியது அலுவலகத்தை போய் அங்கே போய் முறையிடுங்க.
கட்சி அலுவலகம்
ஏன் வீட்டுக்கு வரீங்க? நான் உங்க வீட்டுக்கு வருவேன், முற்றுகையிடுவேன். ஏன் seeman வீடு எங்கே இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். நீ எந்த வீட்டில் எங்கே பதுங்கி இருக்கேன்னு யாருக்கா தெரியுமா? வெளிப்படையாக எங்கேயா சொல்லியிருக்கியா? நீ யார், உன் பின்னணி என்ன, ஏதாவது தெரியுமா யாருக்காவது? உனக்கு எங்கேருந்து பணம் வருது, நீ இயக்கத்தை எப்படி நடத்திக்கிட்டு இருக்க, ஏதாவது தெரியுமா? சீமானை மட்டும் நீ கேள்வி கேட்கிறல்ல. நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் ஓப்பனாக பகிரங்கமாக சொல்கிறோம். seeman என்ன செய்கிறார்? இந்த கட்சியை நடத்த வேண்டும் என்றால் பணம் தேவை. பணம் எங்கிருந்து வரும்? உன்ன மாதிரி கான்ட்ராக்டில் சம்பாதிச்ச கட்சிக்காரங்களை ஆதரித்து அதிலிருந்து வரக்கூடியதா, கையூட்டு பெற்று வரக்கூடியதா என்றால் இல்லை. நீ seeman அவர்களுக்கு எதிர்வினை ஆற்ற வேண்டும் என்பதை நம்ம தடுக்க போறதில்லை. தாராளமாக செய், சட்டப்பூர்வமாக ஜனநாயக ரீதியில் அதை செய். அதை விடுத்து இந்த ரவுடித்தனத்தில் ஏன் ஈடுபடுகிறாய் அப்படின்றதான் கேள்வி. அரசாங்கம் உனக்கு துணையாக இருக்கிறது என்பதனால் இந்த ரவுடித்தனம், இந்த காலித்தனத்தில் நீ ஈடுபடுகிறாய். அதாவது வீட்டை முற்றுகை, நீ என்ன வீட்டை முற்றுகைக்கு என்ன கருத்தை சொல்லியிருக்காரு? கருத்துக்கு எதிர்கருத்து வையே, கருத்துக்கு எதிர்கருத்து வையே, இது என்ன வீட்டுக்கு வருது?
விவாதத்துக்கு வானம் அழைச்சிருக்காரு.
இந்த 15 ஆண்டு காலத்தில் ஏதாவது ஒரு தேர்தலில் அதற்கு முன்னர் இருந்த தேர்தலை விட வாக்கு எண்ணிக்கை குறைந்திருக்கிறதா சீமானுக்கு?
நிச்சயம் இல்லை.
இல்லை. ஏன் குறையல? அப்போ இந்த வாக்கு அப்படின்றது seeman என்கிற ஒற்றை நபருக்கும் சீமானுடைய தம்பிகளுடைய உழைப்பிற்கும் கிடைத்திருக்கின்ற அங்கீகாரம். இதை மறுக்க முடியுமா?
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், குட். சொல்லுங்க.
சார், மே 17 இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி வந்து ஜனவரி 22 seeman அவர்களின் வீடை வந்து முற்றுகையிட பொறுத்தா ஒரு பதிவை வந்து போட்டிருந்தாரு. இதை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினர் பலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எத்தனை பேர் வருவீங்க, 13 பேர் வருவீங்களா, மதிய உணவுக்கு வந்து காத்திருப்பீங்களா, அந்த மாதிரி சொல்லிட்டு பதிலடியாக கொடுத்துட்டு வராங்க. வாய் விட்டு வாங்கி கட்டி கொண்டாரா திருமுருகன் காந்தி?
இல்லை, என்னுடைய கேள்வி திருமுருகன் காந்திகிட்ட வரும்பொழுது என்னன்னா, யார் அந்த திருமுருகன் காந்தி? இந்த மே 17 இயக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இது என்ன அடிப்படையில் இயங்கிட்டு இருக்கு?
இவங்களுடைய பின்னணி என்ன?
என்ன
யார் இவங்களுடைய உறுப்பினர்கள்? இவர்களுடைய இயக்கம் எப்படி பதிவாகி இருக்கு? இவருடைய சட்டத்திட்டங்கள் என்ன? இவருடைய குறிக்கோள்கள் என்ன? எதையாவது நம்ம வந்து பார்த்துருக்கோமா? இல்லை. ஆனால் இவர்கள் வந்து அப்பப்போ இந்த ப்ரெஸ் மீட்டில் இந்த திருமுருகன் காந்தி என்கிற நபர் தோன்றுவார், ஏதாவது ஒரு கருத்தை சொல்லிவிட்டு போவார். எனக்கு தெரிந்து 2012, 13 காலகட்டங்களில் ஒரு கருத்தை வந்து சொன்னார். 12, 13 கிடையாது, 15, 16 இந்த காலகட்டங்களில் ஒரு கருத்தை வந்து சொன்னார். என்னென்னா, தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகள் எல்லாம் மூடப்படுகின்றன. இனி பிடிஎஸ் ஷாப்னு சொல்கிறோம் இல்லையா, பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம்ட்டு, இந்த பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் ஷாப்ஸ் இது எதுவுமே இருக்காது, ரேஷன் கடைகள் எல்லாம் மூடிவிடும். மோடி அரசாங்கம் ஒரு முடிவை எடுத்திருக்கிறது, கொள்கை முடிவு எடுத்திருக்கிறது. WTO உலக வர்த்தக அமைப்பிடம் வந்து உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த ரேஷன் கடைகள்லாம் மூடப்பட்டு விடும் அப்படின்னு ஒரு கதையை அளந்தார். இன்னி வரைக்கும் அப்படி எதுவும் நடந்திருக்கான்னா எதுவும் கிடையாது.
இல்ல
இன்னும் ஒருபடி மேலே போய் மோடி அரசாங்கம் கிட்டத்தட்ட 90 கோடி மக்களுக்கு இலவச தானியங்கள் வழங்கி கொண்டிருக்கிறது இன்னி வரைக்கும். கோவிட் டைமில் அதை வழங்கினாங்க, அதை இன்றைய வரைக்கும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிகிறது. கேள்வி என்ன அப்படின்னா, திருமுருகன் காந்தி என்கிற நபர் எப்படி யாரால் பயன்படுத்தப்படுகிறார், எதற்காக பயன்படுத்தப்படுகிறார் அப்படின்றது தான். இப்போ seeman அவர்களுக்கு எதிராக இந்த அறச்சீற்றம் எதற்காக வர வேண்டும்? இப்போ ஈவேரா ஒரு அரசியல் இயக்கத்துடைய தலைவர், seeman ஒரு அரசியல் இயக்கத்துடைய தலைவர். seeman ஒரு கருத்தை சொல்கிறார், ஈவேரா எப்பொழுதோ சொன்ன கருத்துக்கு பதிலளிக்க வேண்டிய சூழலுக்கு seeman ஈவேரா எப்பொழுதோ சொன்ன ஒரு கருத்திற்கு பதிலளிக்க வேண்டிய ஒரு நிலைக்கு seeman தள்ளப்பட்டிருக்கிறார்.
நிர்பந்தத்துக்குள்ளாகிறார்.
ஏன் தள்ளப்பட்டிருக்கிறார் என்றால், தள்ளியது இந்த கும்பல் தானே, இந்த திராவிட மாடல் என்று கூவிக்கொண்டிருக்கின்ற கும்பல் தானே. எதன் கேள்வி கேட்டாலும் ஈவேராவின் கைத்தடின்றது, உன்னை கேள்வி கேட்க வைத்ததே ஈவேரா தான்றது. இப்போ 565 வாக்குறுதிகளை கொடுத்துட்டு இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கங்க. இந்த 565 வாக்குறுதிகள் என்ன ஆச்சு அப்படின்னு கேள்வி கேட்டால், உன்னை கேட்க வைத்ததே ஈவேரா கைத்தடி தான். ஈவேராவால் தான் நீ கேள்வியே கேட்கிறாய். இல்லைன்னா நீ கேள்வியோட கேட்டிருக்க முடியாது. நம்ம தமிழர்கள் கேள்வியே கேட்டது இல்லாத மாதிரியும், தமிழர்கள் எதுவுமே இல்லாமல் காட்டுமிராண்டிகளாக இருந்தது போலவும், ஈவேரா தமிழர்களை எப்படி காட்டுமிராண்டிகள் என்று சொன்னார்களோ அது மாதிரி காட்டுமிராண்டிகளாக இருந்தது போலவும், ஈவேரா வந்ததுக்கப்புறம் தான் கேள்வியை கேட்க ஆரம்பித்தார்கள் என்பது போலவும் ஒரு எண்ண ஓட்டத்தை ஏற்படுத்துகிறார். அப்போ அடுத்து அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கு இந்த மாதிரியான ஒரு எண்ண ஓட்டத்தை கடத்த முயல்கிறார்கள் என்கிற பொழுது அதை தடுக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு ஒரு சிந்தனையாளனுக்கு இருக்கிறது. seeman ஒரு மிகப்பெரிய சிந்தனையாளன் தான் நான் பார்க்குறேன். அப்படியாப்பட்ட சிந்தனையாளன் இதை தடுக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார். seeman ஒரு தேர்தலை மட்டும் முன்வைத்து இந்த சமுதாயத்தை அணுகக்கூடிய நபர் அல்ல.
seeman இந்த தலைமுறை, அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளை மனதில் வைத்து இயங்கக்கூடிய நபர் அப்படின்னும் பொழுது அவர் கண்டிப்பாக இதை கேள்வி கேட்குறாரு, கேட்க தானே செய்வார்.
நிச்சயமா.
இப்போ அதில் என்ன பிரச்சனை? எதிர்வினை ஆற்றணும்னா நீ ஒரு மேடை போட்டு எதிர்வினை ஆற்று, அதை விட்டுட்டு அவர் வீட்டை போய் முற்றுகையிடுவேன்னா ஏன் ஜனநாயகத்தில் கேள்வியை கேட்கக்கூடாதா? விமர்சனங்களை வைக்கக்கூடாதா? யாரும் எதுவுமே பேசக்கூடாதா? நீங்கள் ஒருவர் சிந்தனையாளர், ஒருவர் இதைத்தான் சொன்னார் அப்படின்னு நீங்கள் சொல்லி வச்சுட்டீங்க, எல்லாத்தையும் மூடி வைத்துக்கொண்டு அவருடைய படைப்புகளை எல்லாம் நீங்கள் வெளியே கொண்டு வராமல் உங்களுக்கு தோன்றியதை மட்டும் வெளியே கொண்டு வந்து, உங்களுக்கு தேவைப்படுவதை மட்டும் வெளியே கொண்டு வந்து நீங்கள் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவீர்கள்.
இல்லை, அதை தான் கேட்குறாரு.
இந்த பிம்பத்தை கேள்வியை நாங்கள் கேட்கக்கூடாதா? இந்த கேள்வியை நாங்கள் கேட்டுவிட்டால் நாங்கள் உடனேயே அப்புறப்படுத்தப்பட வேண்டியவர்களா? நாங்கள் முற்றுகையிடப்பட வேண்டியவர்களா? நாங்கள் அச்சுறுத்தப்பட வேண்டியவர்களா? அப்படின்ற கேள்வி வருது இல்லை.
எழக்கூடிய ஒன்று தான்
பல இடங்களில் வழக்குகளை பதிவு பண்ணுறீங்க. எதற்காக வழக்குகளை பதிவு பண்ணுறீங்க? ஈவேரா என்ன கேள்விகளுக்கு அப்பாற்பட்டவரா? இதில் ஒரு நீதிமன்றம் கருத்தை சொன்னதாக வேற சொல்கிறாங்க. அதாவது என்னன்னாக்கா, சமுதாயத்தில் ஒரு பதட்டத்தை, என்ன பதட்டம்? கேள்வி கேட்டால் பதட்டம் வந்துருமா சமுதாயத்தில்? யாரும் எதுவும் கேட்கவே கூடாதா?
அது பெருசா.
யாரும் எதுவும் பேசவே கூடாதா? பேசினால் பதட்டம் வந்துவிடும், அதனால் வாய் மூடி இரு அப்படின்னு சொல்லுவீங்களா எல்லாரையும்? இது வாய்ப்பூட்டு சட்டம் மாதிரி தானே இருக்குது.
நிச்சயமா.
எல்லா தலைவர்களும் எல்லா இடத்திலும் எல்லா கட்டத்திலும் அவர்கள் விமர்சனத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதில் ஈவேரா என்ன விதிவிலக்கு? ஏன் விதிவிலக்காக வேண்டும்? இதான் கேள்வி.
seeman வந்து பல விஷயங்கள் வந்து முன்வைத்தார். ஆனால் இந்த விதத்தில் திருமுருகன் காந்தி, அதாவது பெரியாரை இழிவுபடுத்தியது அவரோட பிரச்சனை இல்லை, seeman அவர்கள் பெரியாரை இழிவுபடுத்தியது அவர் பிரச்சனையை பார்க்குறாரு.
இழிவு எங்க படுத்தினார்? அதான் என்னோட கேள்வி.
இல்லை, அவங்க அதானே சார் சொல்றாங்க திமுக காரங்க.
அதுதான் நீங்க அதை நீங்க வந்து வெளிப்படுத்துங்க. எந்த இடத்துல இழிவுபடுத்தினார் என்று பேசுங்கள், விவாத பொருளாக்குங்கள், மக்கள் மத்தியில் கொண்டு செல்லுங்கள், மக்கள் அதை முடிவெடுக்கட்டும். ஈவேரா ஒரு பிம்பமாக மக்கள் முன்னாடி தான் நீங்கள் போய் ஏற்படுத்தியிருக்கீங்க. இந்த பிம்பம் எத்தகையது அப்படின்றத seeman சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். seeman சொல்லியிருக்கின்ற கருத்துக்கள் தவறு என்று நீங்கள் நினைக்கின்ற பட்சத்தில் நீங்கள் அதே மக்களிடம் சென்று இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். மக்களே சீமானை நிராகரிப்பார்கள். இதான ஜனநாயகத்தில் நடக்க வேண்டிய விஷயம்.
உண்மை வெளியே வந்தால்
நான் ஒரு கருத்தை சொல்கிறேன், நீங்கள் ஒரு கருத்தை சொல்கிறீங்க, ரெண்டு பேரும் மக்கள்கிட்ட போவோம், மக்கள் முடிவெடுக்கட்டும் எது சரி எது தப்புன்னு. அதை விட்டுவிட்டு நீ கருத்தே பேசக்கூடாது, நீ உங்கள் வீட்டை விட்டே வெளில வரக்கூடாது அப்படின்னு போய் வீட்டை போய் எதுக்கு வீட்டை போய் முற்று எடுக்கிறீங்க? ஏன் அவருடைய அலுவலகத்துக்கு போக வேண்டியது? நாம் தமிழருடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அந்த தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்கிற நிலையில தான் அந்த கருத்தை சொல்கிறாரு, அந்த மேடையில தான் அந்த கருத்தை சொல்கிறார். அப்படின்னும் பொழுது நியாயமாக நீங்கள் யாருடைய வீட்டை போய், நீங்கள் யாருடைய எந்த இடத்தை போய் நீங்கள் முற்றுகையிட வேண்டும்? அப்படி முற்றுகையிடப் போகிறீர்கள் என்றால் நீங்கள் முற்றுகையிட வேண்டியது அலுவலகத்தை போய் அங்கே போய் முறையிடுங்க.
கட்சி அலுவலகம்
ஏன் வீட்டுக்கு வரீங்க? உங்கள் எண்ணம் அவர் வெளியே வரக்கூடாது, செயல்படவே கூடாது அப்படின்றது இது தவறு. இது ஜனநாயகத்திற்கு முற்றிலும் புறம்பான ஒரு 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 எண்ண ஓட்டம். இந்த எண்ண ஓட்டத்தை நம்ம ஏற்கவே கூடாது, இதை ஆமோதிக்கவும் கூடாது, இதை அனுமதிக்கவும் கூடாது.
சார் சார் முற்காலத்தில் வந்து பாஜகவே பெரியாரை பற்றி பெரிய அளவில் வந்து விமர்சனம்லாம் செஞ்சுருக்காங்க. அப்போல்லாம் வந்து திருமுருகன் காந்தி வந்து வாய் திறக்காம தான் இருந்தார். இந்த அளவுக்கு வந்து முன்னெடுத்து போத செயல்பட்டாருன்னு தெரியல. இந்த விடயத்தில் வந்து seeman அவர்களை வந்து தாக்குவதற்காகவே திருமுருகன் காந்தி செயல்படுறாரு. இந்த குறிப்பாக சொல்ல போனால் இந்த 3 ஆண்டு கால ஆட்சியில்
ஈவேராவுக்கு எதிராக பாஜக வைக்கக்கூடிய எண்ண ஓட்டங்கள் என்பதனை மிக அனாயசமாக இவர்கள் கடந்து சென்று விடுவார்கள். எப்படி கடந்து சென்று விடுவார்கள் என்றால், ஈவேரா இந்து மதத்திற்கு எதிராக பேசினார், அதனால் இந்து மதத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய இந்துத்துவா என்று தூக்கி பிடிக்கக்கூடியவர்கள் அதை எதிர்மறையான கருத்துக்களை சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அனாயசமாக இவர்களால் கடந்து போய்விட முடியும். ஆனால் seeman முன்வைக்கக்கூடிய கருத்துக்களை இவர்களால் அனாயசமாக கடந்து போக முடியாது. ஏன் கடந்து போக முடியாதுன்னா, இவர்கள் இதனால் வரையில் செய்திருந்த வியாபாரம் அடிபட்டு போய்விடும்.
பெரியார் போர்வையில் சொல்கிறீங்க.
தமிழ் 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 உணர்வு இதையெல்லாம் வந்து திராவிடம் என்பதுடன் சேர்த்து இவர்கள் ஒரு சேர்ந்த கலவையாக இவர்கள் வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த வியாபாரத்திற்கு வேட்டு வைக்கிறார் seeman அப்படின்றதான் இவங்களுடைய பிரதான பிரச்சனையே. நீங்கள் இன்னைக்கு ஒரு ஹெச் ராஜாவோ இல்லை தமிழிசை சவுந்தரராஜனோ இல்லை வேறு சில பாஜக தலைவர்களோ ஒரு கருத்தை சொல்கிறாங்கன்னா அவங்க கடந்து விடுவாங்க. எப்படி கடந்து விடுவாங்கன்னா, இவர்கள் இந்துத்துவா சக்திகள், இந்துத்துவாக்கு எதிராக ஈவேரா நின்றார், அதனால் இது ஒன்றும் நம்ம ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் கிடையாதுன்னு சொல்லி ஈஸியாக கடந்து விடுவாங்க. இது நாள் வரையில் அப்படித்தான் அரசியல் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு seeman வைக்கக்கூடிய கருத்தியல், seeman முன்னெடுக்கக்கூடிய கருத்தியல் அல்லது அவர் வைக்கக்கூடிய விமர்சனங்கள் என்பது ஈவேராவுடைய உண்மையான முகத்தை தோல் உரித்து காண்பிக்கிறது. எந்த இடத்தில் தோல் உரித்து ஒரு விஷயத்தை யார் செய்கிறார்கள் என்பதும் கூட இன்னைக்கு பார்க்கப்படுகிறது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்படின்னு வள்ளுவன் கூற்றாக இருந்தாலும் கூட அதையும் கடந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயம் என்பது அவருடைய நோக்கம் என்ன, இவருடைய நோக்கம் என்னன்னு பார்க்க கற்றுக்கொண்டு விட்டது. அப்படின்ற நிலையில இங்கே ஒரு பாஜகக்காரன் இதை சொன்னான்னா அவன் இந்துத்துவவாதி அப்படின்ற ஒரு நிலையில அவன் கடந்து போயிடுவான், இதை வந்து ஒரு பொருட்டாக எடுத்துக்க மாட்டான். ஆனால் seeman சொல்கிறார் என்றால் அது தமிழ் உணர்வு என்பதனை அடிப்படையாக வைத்து அவர் பேசுகிறார். உண்மையிலேயே அதை தானே பேசுகிறார் அவர்.
நிச்சயமா
ஈவேராவுடைய கடவுள் மறுப்பு கொள்கை என்பதனை மிகப்பெரிய அளவில் அவர் எடுத்து பேசலையே. அவர் பேசக்கூடியது ஈவேராவுடைய தமிழ் உணர்வு சார்ந்த விஷயங்கள் என்ன, தமிழ்நாடு சார்ந்த விஷயங்கள் என்ன, இந்த மண் சார்ந்த விஷயங்கள் என்ன, இந்த மக்கள் சார்ந்த விஷயங்கள் என்ன, மக்களுடைய உறவு முறைகள் சார்ந்த விஷயங்கள் என்ன, இதை தானே எடுத்து பேசுகிறார். அப்போ இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இதை இவர்கள் திராவிட கலாச்சாரம் அப்படின்னு பேச, ஏன் இப்போ கூட பேசுகிறார், கலாச்சாரத்தை தூக்கி நிறுத்தியது வந்து நாங்கள் தான், இந்த திராவிட மாடல் அரசாங்கம் தான், திராவிட இயக்கங்கள் தான் அப்படின்னு பேசுகிறார். யார்? இந்த உதவாநிதி பேசுகிறார் ஒரு மேடையில். என்னது, என்ன கலாச்சாரத்தை தூக்கி நிறுத்தி விட்டாய், லாலா கடை சாந்தி இந்த பாட்டு போட்டது தான் உன்னுடைய கலாச்சாரத்தை தூக்கி நிறுத்திய அழகா?
என்ன நீ பெருசாக தூக்கி நிறுத்திட்ட கலாச்சாரத்தை, இந்த உதவாநிதி. அப்போது இப்படியான ஒரு பரப்புரை இருக்கு இல்லையா, இந்த பரப்புரை ஒரு பிம்பத்தை அடிப்படையாக வைத்து இது நடத்தப்படுகிறது. அப்போ அந்த பிம்பம் எது அப்படின்னா நீவேரா என்கிற பிம்பம். அப்போ அந்த பிம்பத்தை எதிர்நோக்கி கேள்விகளை வைக்கிறார். கேள்விகளை வைக்கலாமா கூடாதா சொல்லுங்க? ஜனநாயகத்தில் கேள்விகளை வைக்கலாமா கூடாதா?
வைக்கலாம், ஜனநாயகமா
நீங்கள் திருமுருகன் காந்தி மற்றவர்கள் இத்தியாதி இத்தியாதி தள்ளி வச்சிருங்க. நான் உங்களை நேரடியான ஒரு கேள்வி கேட்குறேன், கேள்விகளை வைக்கலாமா கூடாதா?
வைக்கணும். அதுதான் சார் ஜனநாயகம்.
அப்போ அந்த கேள்விகளை எதிர்கொள்ள வேண்டியது எந்த மாதிரி? நீ ஒரு மேடை போட்டு எதிர்வினையாற்று, இல்லை அவர் உங்களுக்கு ஒரு அறைகூவல் விடுத்திருக்கிறார்.
அதுக்காக
என்ன சொல்லியிருக்கிறார்? நீங்கள் வாருங்கள், நாம் விவாதிப்போம் என்று அவர் சொல்கிறார். நீங்கள் வாருங்கள் விவாதிப்போம்னு அவர் சொல்லும் பொழுது அதற்கு நீ வந்து தயார் செய்து கொள், ஒரு மேடையை போடு, அவரையும் கூப்பிடு, நீயும் வா, அங்கே விவாதி. இதுதானே நடக்க வேண்டிய விஷயம்.
நிச்சயமா
ஆனால் அதை செய்யாமல், இதான் ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆக்கப்பூர்வமான ஜனநாயகம் செய்யக்கூடிய ஒரு ஜனநாயகத்தில் பார்க்கக்கூடிய விஷயம். அதை செய்யாமல் நீ என்ன சொல்ற? நான் உன் வீட்டுக்கு வருவேன், முற்றுகையிடுவேன். ஏன்? seeman வீடு எங்கே இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். நீ எந்த வீட்டில் எங்கே பதுங்கி இருக்கேன்னு யாருக்கா தெரியுமா?
இல்லை.
வெளிப்படையாக எங்கேயா சொல்லியிருக்கியா? நீ யார், உன் பின்னணி என்ன, ஏதாவது தெரியுமா யாருக்காவது? உனக்கு எங்கேருந்து பணம் வருது, நீ ஏக்கத்தை எப்படி நடத்திக்கிட்டு இருக்க, ஏதாவது தெரியுமா? கார்ப்பரேட் கார்ப்பரேட்னு கூவிட்டு இருக்க எப்போ பார்த்தாலும் ப்ரெஸ் மீட்டில் வந்து. ஆனால் கார்ப்பரேட்டுக்கு தான் நீ நடத்திக்கிட்டு இருக்க நிறுவனம் வந்து ஜாப் ஒர்க் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு எங்களுக்கு தகவல் வருது. அது குறித்து நான் வந்து விலாவரியாக பேச தான் போகிறோம். அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பேசுவோம். இப்போ நம்முடைய கேள்வி, உன்னுடைய பின்னணி என்ன, உன்னுடைய வர்த்தக பின்னணி என்ன, உன்னுடைய பொருளாதார பின்னணி என்ன, நீ முன்வைத்து நேரடியாக முன்வைத்து நேர்மையாக பேசுவதற்கு தயாரா? சீமானை மட்டும் நீ கேள்வி கேட்கிறல்ல. நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் ஓப்பனாக பகிரங்கமாக சொல்கிறோம். seeman என்ன செய்கிறார்? இந்த கட்சியை நடத்த வேண்டும் என்றால் பணம் தேவை. பணம் எங்கிருந்து வரும்? உன்ன மாதிரி கான்ட்ராக்டில் சம்பாதிச்ச கட்சிக்காரங்களை ஆதரித்து அதிலிருந்து வரக்கூடியதா, கையூட்டு பெற்று வரக்கூடியதா என்றால் இல்லை. அப்போ அவள் பகிரங்கமாக சொல்கிறார், திரள் நிதி, எனக்கு நிதி தாருங்கள், அதை வைத்துத்தான் நான் இந்த இயக்கத்தை நடத்த வேண்டும். அப்படிதான் ஒரு இயக்கம் உலகளாவிய அளவில் எந்த இயக்கமாக இருந்தாலும் அப்படி தான் நடக்கும்,
திமுகவே ஆரம்ப காலத்துல திரள்நிதி வாங்குறது
அப்படிதான் நடக்கும். ஆனால் அவர் என்ன, அவருடைய திரள் நிதின்னு வரக்கூடிய நிதியை வந்து அவர் ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஒன்று உருவாக்கி அந்த ட்ரஸ்ட்டை அவர் குடும்ப உறுப்பினர்கள்லாம் வந்து அதில் அறங்காவலராக்கி அதையெல்லாம் பதுக்கி கொண்டு சென்றாரா? இல்லையே, பொதுவில் தானே வச்சிருக்காரு. அப்போ நம்மளுடைய கேள்வி இங்கே என்ன அப்படின்னா, நீ வந்து அவருடைய விமர்சனங்களுக்கு நீ கருத்து சொல்ல வேண்டும் என்றால் தாராளமாக சொல், அதற்கான மேடையை அமைத்து பேசு. அவர் வீட்டை போய் முற்றுகையிடுவது அதற்கான பதில் கிடையாது, அது அராஜகம், அதை ஏற்கவும் முடியாது. உன்னுடைய நோக்கம் அவர் வீடு அங்கேருந்து காலி பண்ணணும்னு போகணும்.
இல்லை.
இவங்களுக்கு பிரச்சனை என்னென்னா, அவருக்கு எப்படி அங்கே வீடு கொடுத்தாங்க, யார் கொடுத்தாங்க?
எப்படி கொடுக்கலாம்? இப்போ இங்கே போய் நம்ம தொடர்ந்து பிரச்சனைகள் கொடுத்தோம்னாக்கா காலி பண்ண வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அப்போது இதுக்காக வேண்டி அவர் பேசாமல் இருப்பார். இதுதான் இவர்களுடைய எண்ண ஓட்டம். இந்த எண்ண ஓட்டத்திற்கு இடம் கொடுப்பாரா seeman என்றால் கொடுக்க போவது இல்லை.
இல்லை சார், இப்போ அவர் வந்து ஒரு சமூக போராளின்னு சொல்லிட்டு பேசிட்டு வராரு. பல விஷயங்களை வந்து குரல் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு வராரு.
என்ன போராடின நீ?
இல்லை, அதிமுக ஆட்சி காலத்தில் இருக்கும்போது ஏகப்பட்ட விஷயங்களை வந்து குரல் கொடுத்தாரு.
என்ன போராடி என்ன சாதிச்ச சொல்லு?
அதை தான் சார் கேட்க வரேன். இப்போ திமுக ஆட்சிக்கு வந்து இந்த 3.5 ஆண்டு காலங்களில் திமுக மீது தவறு உள்ள எந்த ஒரு விஷயத்தை ரீசெண்டாக அந்த அண்ணா யூனிவர்சிட்டி அந்த மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு கூட வாய் திறக்காம தான் இருந்தார். இப்போ டக்குன்னு பெரியாரிஸ்ட் போர்வையில வந்து seeman அவர்கள் வந்து முதித்து கத்த வேண்டும்.
பரந்தூரில் 900 ஆண்டுகளுக்கும் 900 நாட்களுக்கும் அதிகமாக 900 நாட்களுக்கும் அதிகமாக பரந்தூரில் வந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். திருமுருகன் காந்தி ஏன் அங்கே செல்லவில்லை?
அது
மேல்மாவில் விவசாயிகள் மேலே குண்டர் சட்டம் போடப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அந்த விவசாயிகள் மீது விபச்சார வழக்கு போடப்பட்டது. திருமாவளவன் ஏன் ப்ரெஸ் மீட் கொடுக்கல? இது திருமுருகன் காந்தி ஏன் ப்ரெஸ் மீட் கொடுக்கல?
திருமுருகன் காந்தி குற்றம் சாட்டப்படுவது ஆளுங்கட்சியா இருக்கு சார்.
அப்போது உன்னுடைய நோக்கம் என்ன?
இல்லை, அதுதான் நான் என் கேள்வி வைக்க
உன்னுடைய எண்ண ஓட்டம் என்ன? ஏன் நாங்குநேரியில் சாதி வன்கொடுமைகள் நடந்திருக்கிறது, மாணவர் அவருடைய வீட்டுக்குள்ளேயே தாக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்ற நிலையில் நீ ஏன் போகலை?
வெட்ட பார்த்துக்கிறேன்.
ப்ரெஸ் மீட் ஏதாவது வச்சியா? வேங்கைவயல் சம்பவம் குறித்து ஏதாவது பேசியிருக்கியா நீ?
இல்லை,
ஏன் பேசலை? அரிட்டாப்பட்டி குறித்து ஏதாவது பேசியிருக்கியா? ஏன் பேசலை? இதுவே கடந்த ஆட்சியாக இருந்தால் என்னவெல்லாம் பேசியிருப்பாய்? வாய்க்கிழியே 4 ப்ரெஸ் மீட் கொடுத்துருப்பில்ல, ஏன் இதுக்கெல்லாம் கொடுக்கல?
நடுநிலையற்ற சமூக போராளியா இருக்காருன்றீங்களா?
அப்போது அதுதான் சொல்கிறேன், நடுநிலையற்ற அப்படின்றதே கேள்விக்குறியாகுது. நீ நடுநிலையுடன் இருந்து, நீ நடுநிலை ஓட இருந்துட்டு போ, எனக்கு அது பிரச்சனை கிடையாது. அதை ஜனநாயக ரீதியாக பண்ணு. நீ திமுகவுடைய அலக்கையாக இருந்துட்டு போ, அது ஏன் பிரச்சனை கிடையாது. எங்கள் யாருக்குமே அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா நீ ஒரு ஆளே கிடையாது. சரியா? நீ சொல்கிறத எவன் கேட்பான்? 10 பேர் கேட்பானா? நீ ஒரு கூட்டம் நடத்துகிற இந்த வள்ளுவர் கூட்டத்தில் 10 பேர் வருவானா? இன்னொரு 20 பேர் வருவான்னா அவன் மீடியாக்காரனாக இருப்பான். அதை வச்சுட்டு நீ வந்து இந்த கூச்சலை போட்டு போயிட்டு இருக்கலாம். மற்றபடி நீ பேசுகிறது எல்லாமே உளறல். என்ன நாம் சொல்லக்கூடியது இங்கே என்ன அப்படின்னா, நீ seeman அவர்களுக்கு எதிர்வினை ஆற்ற வேண்டும் என்பதை நம்ம தடுக்க போகிறதில்லை. தாராளமாக செய், சட்டப்பூர்வமாக ஜனநாயக ரீதியில் அதை செய். அதை விடுத்து இந்த ரவுடித்தனத்தில் ஏன் ஈடுபடுகிறாய் அப்படின்றதான் கேள்வி. அரசாங்கம் உனக்கு துணையாக இருக்கிறது என்பதனால் இந்த ரவுடித்தனம், இந்த காலித்தனத்தில் நீ ஈடுபடுகிறாய். அதாவது வீட்டை முற்றுகை. நீ என்ன வீட்டை முற்றுகைக்கு என்ன இருக்குது? கருத்தை சொல்லியிருக்காரு, கருத்துக்கு எதிர்கருத்து வையே, கருத்துக்கு எதிர்கருத்து வையே, இது என்ன வீட்டுக்கு வருது?
விவாதத்துக்கு வானம் அழிச்சிருக்காரு,
சரி, உன் வீடு எங்கே இருக்குது சொல்லு, நாங்கள் வரோம்,
நேரடி விவாதத்துக்கே வச்சுக்கலாம்.
வா, உன் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லு. seeman வீட்டை பொதுவில் வைத்திருக்கிறார், எல்லாருக்கும் தெரியும் அவர் வீடு எங்கே இருக்குன்னு. அதனால தான் நீங்கள் எல்லாம் கிளம்பி வரீங்க. சரி, உன் வீடு எங்கே இருக்குது, எங்கே பதுங்கி இருக்கு நீ? இந்த வீடு யார், உன் சொந்த வீடா வாடகை வீடா, எப்போ வாங்கினேன் சொல்லுவா, பேசலாம்.
நீ தனிப்பட்ட விஷயங்களில் இறங்குவதனால நான் வீட்டை முற்றுகையிடுவது என்பது தனிப்பட்ட விஷயமா பார்க்குறேன். அப்போ உன்னுடைய தனிப்பட்ட விஷயத்தையும் ஆராய்வோம், வா பேசுவோம்.
இந்த மாதிரி ஒரு நடுநிலையற்ற செயல்பாடாக இவர் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காரு. மறுபக்கம் வந்து சினிமா விமர்சனம் பண்ணக்கூடிய ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் வந்து இவ்வளோ நாட்களாக இல்லாமல் தற்போது இந்த பெரியார் விஷயம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தொடர்ச்சியாக seeman அவர்களை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி கருத்துக்கள் வந்து பகிர்ந்து
பேசுங்க மாறன். அதாவது ப்ளூ சட்டை மாறன் அவர்கள்ட்ட நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் உங்கள் கருத்துக்களை தாராளமாக வீங்க. ஆனால் கருத்துக்களை நீங்கள் வந்து அவர் ஆர்எஸ்எஸோட குரலைத்தான் அவர் பேசுகிறாருன்னு சொல்லாதீங்க.
அவங்க முதலாளிகளே உங்களை வந்து பாராட்டி விட்டார்கள்ன்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கோம்.
அதுதான். அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இது ஆர்எஸ்எஸ் உடைய குரலாகத்தான் seeman பேசுகிறார் என்றால், ஈவேராவுக்கு எதிராக குரல் கொடுத்த திமுக 1949லிருந்து 67 வரைக்கும் ஈவேராவை கடுமையாக விமர்சித்த திமுக யாருடைய குரலாக இருந்தார்? யாருடைய குரலாக இருந்தார்கள்? ஆர்எஸ்எஸ் குரலாக இருந்தார்கள்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமா அந்த இவங்க சொல்ற இப்போ கருத்து தான் அந்த கருத்து அப்ப இருந்திருக்கு.
அதே கருத்துக்களை அதாவது சீமானாவது கருத்தியல் ரீதியாக சொல்றாரு. அவர்கள் பேசியது முழுக்க முழுக்க கொச்சையாக பேசினார்கள்.
கூட்டணியில இருந்திருக்காங்க, ஆதரவும் தெரிவிச்சிருக்காங்க.
ஆமாம், 5 ஆண்டுகள் கூட்டணியில் வேற இருந்திருக்காங்க. சரியா? அப்போல்லாம் வந்து யாருடைய கருத்தியலை இவர்கள் முன்மொழிந்தார்கள்? ஆர்எஸ்எஸோட கருத்தியலை முன்மொழிந்தார்கள் எடுத்துக்கலாமா? எஜமானர்கள் ஆர்எஸ்எஸ் ஆக இருந்தார்கள் எடுத்துக்கலாமா? 49லிருந்து திமுக உருவான காலத்திலிருந்து 1949லிருந்து 67 வரைக்கும். மாறன் சார் சொல்லட்டும், கேட்டுப்போம், தெரிஞ்சுப்போம். நான் அவரை ஒரு அறிவாளியாகத்தான் பார்க்கிறேன். சரியா? மேபி என்னையும் விட அதிகமான அறிவு கொண்டவராக அவர் இருக்கலாம், இருப்பார் என்று நம்புகிறேன். அப்படின்னு இருக்கும்பொழுது என்னை தெளிவுபடுத்துங்கள், எனக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள் அப்படின்னு தான் நான் கேட்குறேன். சொல்லுங்க, தெரிஞ்சுப்போம்.
இல்லை, ஒரு மறைமுகமாக இன்னொரு விஷயத்தையும் சாடி இருக்காரு. டேய் டம்ளர்ன்ற மாதிரி தமிழ் தேசியவாதிகளை வந்து கொச்சப்படுத்துற விதமாக பேசியிருக்காரு. அது இல்லாமல் வந்து திராவிடத்தை பேசி இவங்களாச்சும் ஆட்சியில் இருக்காங்க, தமிழ் தேசியம் பற்றி பேசி 15 ஆண்டு காலம் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து வைக்கிறது.
15 ஆண்டு காலம் seeman ஆட்சியில் இல்லை. சரி, 15 ஆண்டு காலம் seeman ஆட்சியில் இல்லை. ஏன் இல்லை? seeman ஆட்சியில் இல்லை, ஆட்சிக்கு வர முடியவில்லை என்பதற்கு காரணம் அவர் சமரசம் செய்து கொள்ளவில்லை. அது தெரிஞ்சுக்கிட்டு தானே போய் ஓட்டு போடுறான். இந்த 15 ஆண்டு காலத்தில் ஏதாவது ஒரு தேர்தலில் அதற்கு முன்னர் இருந்த தேர்தலை விட வாக்கு எண்ணிக்கை குறைந்திருக்கிறதா சீமானுக்கு?
நிச்சயம் இல்லை.
இல்லை. ஏன் குறையல? இன்றைக்கி எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்க 3 பிரதான அரசியல் கட்சிகள்னு எடுத்துப்போம். திமுக, அண்ணா திமுக, naam tamilar katchi அப்படின்னு எடுத்துப்போம்.
naam tamilar
திமுக, அண்ணா திமுக எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இவங்களுக்கு நிரந்தர வாக்கு வங்கி என்று இருக்கிறது. இந்த நிரந்தர வாக்கு வங்கி என்பது சூரியன், இரட்டை இலை இப்படின்றதை மையப்படுத்தி இருக்குது. சரியா? இப்போ naam tamilar katchi எடுத்துப்போம்.
இவர்கள் 2010லேருந்து வராங்க. இவங்க 2016 தேர்தல் அரசியலில் நேரடியாக களம் காண்றாங்கன்னு வைங்க, அதாவது பொது தேர்தல். இப்போ 2016லேருந்து ஆரம்பித்து இன்னி வரைக்கும் அவங்களுக்கு முதல்ல இரட்டை மெழுகுவர்த்தி இருந்தது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு விவசாய சின்னம் இருந்தது, அதுக்கப்புறம் வந்து ஒலிபெருக்கி சின்னம், இது மூணும் அவங்களுக்கு வழங்கப்பட்டதுன்னு எடுத்துக்கலாம்.
கரும்பு விவசாயி
இப்போ கேள்வி என்னென்னா, இந்த மூணுமே மாறி மாறி கொடுத்துருக்காங்க. அதுவும் இந்த ஒலிபெருக்கி என்பது தேர்தலுக்கு ஒரு மாதம் முன்னாடி, ஒரு வாரம் முன்னாடியே, 10 நாளைக்கு முன்னாடி தான் கொடுத்தாங்க.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்தது.
இப்போது நீங்கள் சொல்லுங்கள், 35 லட்சம் மக்கள், அதுவும் ஒரு நாடாளுமன்ற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தல் என்பது இப்போ நீங்கள் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, நாடாளுமன்ற தேர்தல் என்பது மோடியா ராகுல் காந்தியா அப்படின்றதுக்கு இடையே பார்க்கப்பட்ட தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு, இப்படிப்பட்ட ஒரு தேர்தலில் 35 லட்சம் மக்கள் அவர்கள் வீடுகளிலிருந்து கிளம்பி சென்று, வாக்குச்சாவடிக்கு சென்று, வாக்குச்சாவடியில் அந்த அந்த மிஷினில், அந்த எந்திரத்தில் சில சமயம் 3வது 4வது இடத்துல இருக்கும் ஒலிபெருக்கி என்பது.
மோடியா ராகுலா? இவிஎம் மிஷின்
சரியா? இந்த ஒலிபெருக்கி என்பதனை தேடி சென்று வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் என்ன போகிற போக்கில் வாக்களித்தாங்களா?
நிச்சயமா இல்லை,
அந்த கட்சியின் மீது பற்று இருப்பதனால் வாக்களித்திருக்கிறார்கள், அந்த தலைமையின் மீது பற்று இருப்பதனால் வாக்களித்திருக்கிறார்கள். அப்போ இந்த வாக்கு அப்படின்றது seeman என்கிற ஒற்றை நபருக்கும் சீமானுடைய தம்பிகளுடைய உழைப்பிற்கும் கிடைத்திருக்கின்ற அங்கீகாரம். இதை மறுக்க முடியுமா?
முடியாது.
எனக்கு வேற ஒரு கட்சி மீது அபிமானம், சரியா? எனக்கு வேற ஒரு கட்சி மீது பற்று, நான் வேற ஒரு கட்சின்னு போய் என்ன நீ தலைகீழ தண்ணி குடிக்க வச்சாலும் நான் வந்து என்ன பண்ணுவேன்,
அந்த கட்சிக்கு தான் வாக்களிப்பேன்.
நான் போய் ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவேன். ஸோ இப்படியான ஒரு சூழல் தான் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கு. இதில் ஒரு கட்சிக்கு ஒரு புதிய சின்னத்தை வழங்கப்பட்டு அந்த புதிய சின்னத்திற்கு தமிழ்நாடு முழுவதும், ஏதோ ஏதோ ஒரு இடத்துல மட்டும் ஒரு சாதிக்காரங்க மட்டும் போட்டாங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட நீங்கள் சொல்கிறதை ஏற்றுக்கலாம், சரி இது சாதி பற்றுனால்ண்டு. அது எதுவுமே இல்லை. தமிழ்நாடு முழுவதும் 35 லட்சம் மக்கள் ஒவ்வொருவரும் இந்த பூத்துக்கு போய் இந்த சின்னத்தை தேடி பிடித்து அதில் வாக்களித்திருக்கிறார்கள் என்றால், அதற்கான முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்றால், அது அந்த பற்றுனால் ஏற்படுவது தானே.
ஒரு பொதுத்தல கட்சியா
இந்த 35 லட்சம் வாக்காளர்களை நீ எப்படி பிரிப்பீங்க? நாம் தமிழரிலிருந்து 20 பேர் ஒரு மாவட்டத்திலையும் இன்னொரு மாவட்டத்தில் ஒரு 30 பேரும் விலகிட்டதுனால இது மாற்றிட முடியுமா? எப்படி மாற்றுவீங்க? 60% வாக்குகள் தான் பதிவாகுது. சரி, 65% வச்சுக்கோங்க. ஒரு பொது தேர்தலில் 65% வாக்குகள் தான் பதிவாகுதுன்ற நிலையில் இந்த 35 லட்சம் மக்கள் அப்படின்றவங்க வீட்டிலேருந்து கிளம்பி போகிறாங்க. சும்மா சாதாரணமான விஷயம் இல்லை அது. வீட்டிலேருந்து கிளம்பி போய் சின்னத்தை தேடி அவங்க மனசில் பதிஞ்ச சின்னம் கிடையாது. இலையோ சூரியனோ போகும்போதே நம்ம உணர்வு ரீதியாக அது பதிஞ்சு போன சின்னம். ஏன் பல ஆண்டுகளாக இருக்குது. கை சின்னமோ தாமரையோ இதெல்லாமே ஏற்கனவே நிரந்தரமாக இருக்கக்கூடிய சின்னங்கள். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் போன முறை விவசாயிக்கு போட்டோம், அதுக்கு முன்னாடி ரெட்டை மெழுகுவர்த்திக்கு போட்டோம், இந்த முறை வந்து நம்ம வந்து இப்போ வழங்கியிருக்காங்க ஒரு சின்னம், அது என்னன்னு தேடுவோன்னு தேடி போய் ஓட்டு போடுறான்னா அவன் இந்த கட்சியில அவனை எப்படி பிரிப்பீங்க?
முடியாத ஒன்று தான்.
அப்புறம் 35 லட்சம் 40 லட்சம் ஆகுமா எனக்கு தெரியாது, 50 லட்சம் ஆகுமா எனக்கு தெரியாது. ஆனால் இந்த 35 லட்சம் என்பது 30 லட்சம் ஆகாது. ஏன்னா இவன் அத்தனை பேரும் அப்படி போட்டிருக்கான். சரியா? பற்றினால் போய் போட்டிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி சீமானிடமிருந்து பிரிப்பீர்கள்? தனிப்பட்ட விதத்தில் அவரை தாக்கியா? முடியாது.
சரி, ஓகே சார்.
சீமானை கொச்சைப்படுத்தியா? முடியாது. இதைத்தான் நான் சொல்றேன்.
ஓகே சார், பல்வேறு கேள்விகளுக்கு வந்து மிகவும் தெளிவாக விளக்கம் அளிச்சீங்க. நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.